இறை உயர் காலையாய், இறை உணர் வேளையாய், இயல்பு நிலை இறையாற்றல் பரவி நிற்கும் ஏற்றமுள்ள இவ்வேளை பிரம்ம முகூர்த்த நல் சுபவேளை பிரபஞ்ச மகாசபையின் அருள் வேளைதனில் ஆற்றல் கொண்ட ஆசிகளை நல் நித்திய ஆசிகளை மகாசபை ஆசான் என்னும் சிவ நிலை கொண்ட சித்த சிவஸ்வரூப ஆற்றல் வடிவம் கொண்ட ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். நல் வளமது கண்டு நிற்கும் நிலையதை தன் நிலைக்குள் தன் தவ சிவ நிலைக்குள் இருந்து பறைசாற்றி நிற்கும் ஆற்றலது காணும் சித்தனுக்கு அவனை காணும் நிலையதை உயர் நிலை கொண்டு வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் நித்திய அவன் ஆசிகளை அவன் நிலை அவன் நிலை கண்ட நிலை கொண்டு வழங்கும் இவ்வாசிகளை அவன் நிலைக்குள்ளிருந்து பகிர்ந்து வழங்குகின்றோம். ஆற்றலது பரவி நிற்கும் ஆதிகாலை சுபவேளைதனில் ஏற்றமுற நல் உயிரினங்களின் அருட்குரலோசை பரவி நிற்கும் அற்புத சுபவேளைதனில் ஆங்காங்கு நின்று உயர் தவம் காணும் பிரபஞ்ச மகாசபை தொடர்பு நிலை கொண்டோர் உள்நிலை கொண்டோர் அடியாள் நிலை மனதில் உயர்நிலை கொண்டோர் யாவருக்கும் நற்சுபிட்சம் வழங்கும் அதிகாலை வேலையிது என்றுரைக்கின்றோம் அவ்வை. நல் ஏகாதசி நிலையது கண்டு உயர் பூஜை நிலை நோக்கிய அற்புத ஆற்றலது பரவி நிற்கும் நல்வேளை அம்மதினால் வருகின்ற அற்புத வேளையது.
பிரபஞ்ச மகாசபையின் இணைநிலை கொண்டோருக்கு நல் மதிதனை உள்ளுக்குள் பரவி நிற்கும் அற்புத ஏற்றமது காணும் நற்பூஜையாய் நடந்தேறும் அத்துணை நிகழ்வுகளோடு நிகழ்வுகள் என்றுரைத்து அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கும் சபை நிலைக்கும் சபை நிலைக்கும் என்னும் நிலையோடு நிலை கொண்டு நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.